வணக்கம், நான் குமார். இன்றைய செய்திகள். யாருப்பா தெரியலையே. சிறப்பு செய்தி. இந்தியாவில் மறதி நோயால் பாதிக்கப்பட்ட முதியவர்களின் எண்ணிக்கை 2036ஆம் ஆண்டு 1.7 கோடியை உயரும் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதே நேரம் நாட்டிலேயே இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை டெல்லியில் தான் மிகவும் குறைவாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால முதியோர் ஆய்வு அடிப்படையில் அல்சைமர் மற்றும் டிமோன்சியா என்ற மருத்துவ இதழ்கள் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி தற்போது 60 வயதுக்கு மேற்பட்டோரில் சுமார் 90 லட்சம் பேர் டிமோன்சியா எனப்படும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்தியாவின் மக்கள் தொகையில் முதியோர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதால் இந்த எண்ணிக்கை 2036ஆம் ஆண்டுக்குள் 1.7 கோடியாக உயரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஆய்வின்படி சில மாநிலங்களில் மறதி நோயால் தாக்கம் அதிகமாக உள்ளதால் குறிப்பாக ஒடிசா, ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலங்களிலும் பாதிப்பு விகிதம் அதிகமாக காணப்படுகின்றன. நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களிலும் ஆண்கள் விட பெண்களிடமும் இந்த நோயின் தாக்கம் அதிகமாக உள்ளது. மறதி நோயால் என்பது முதுமையின் சாதாரணமான பகுதி என 80% மக்கள்கள் தவறாக நம்புவதாகவும் உலகளவில் கணக்கெடுப்பு ஒன்று தெரிவிக்கின்றன. உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, உடல் பருமன் மற்றும் வாழ்க்கை முறையை மாற்றங்களை போன்ற அபாய காரணங்களையும் கையாள்வதன் மூலம் 40% மறதி நோய் பாதிப்புகளை தடுக்கவோ அல்லது தாமதப்படுத்துவதோ முடியும் என இந்த மறதி நோய் நெருக்கடியை சமாளிக்க விரிவான செய்தி தேசிய மறதி நோய் கொள்கையின் உடனடியாக உருவாக்க வேண்டும் என நிபுணர் வலியுறுத்துகின்றனர். தற்போதைய நிலவரப்படியின்படி நாட்டிலேயே டெல்லியில் தான் மிகவும் குறைந்த எண்ணிக்கையாக 60 வயதை துடையாளர்களின் 6.5% பேர் மறதி நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் இந்த நோய் சிகிச்சை அளிக்கும் சிறந்த மருத்துவமனைகளையும் உள்ளன. இந்த நோயை கட்டுப்படுத்த வாழ்வின் முறை மாற்றம் வேண்டும். இதற்காக திறமையான நரம்பியல் நிபுணர் துணை சிகிச்சை, அறிவாற்றல் மறுவாழ்வு மற்றும் மருந்து மேலாண்மை ஆகியவற்றை உள்ளடங்கிய தனிப்பட்ட சிகிச்சையை வழங்குகின்றார்கள். அதிநவீன வசதிகள் மற்றும் பல தரப்பட்ட குழுக்களாக அணுக்கள் காரணமாக நோயாளிகள் தங்கள் தேவைக்கேற்ப ஏற்ற விரிவான சிகிச்சையை பெறுகின்றன. நன்றி.